முருகப் பெருமான் துணை மகான் சச்சிதானந்தர் அருளிய துள்ளிய ஆசை நூல் சுவனி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பிஎட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை எங்கு காணினும் தர்மம் அப்பா எல்லாம் அரங்கன் சேவையப்பா சங்கு முழங்கிட ஓங்காரக் குடிலில் ஷண்முகனார் வெளிப்பாடு உறுதியப்பா அப்பனே அரங்க மகா ஞானி ஆற்றல் பட இயக்கி வர ஒப்புக்கொண்டு கலியுக மக்கள் ஓங்கார குடிலில் தொடர்பு கூட்டி வர வருகவே வையகம் மாறுமென வாழ்த்தியே துள்ளிய ஆசி கருதியே சோபகிருது கழித்தீங்கள் கண்டுரைக்க மூவாறு திகதி குருவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வாரமதில் சச்சிதானந்தரும் வழங்குவேன் உலகம் நலம் பெற சோரமிழா ஞானப்படைகளும் சுத்த நெறி வழி ஞானிகளும் ஞானிகளும் களியில் அரங்கனால் நாளா உருவாகி ஞானிகள் பூசையும் பெருகி வர அஞ்ஞான அஞ்ஞான மாந்தர்கள் எல்லாம் ஆபத்து கண்டு தெளிவுற்று மெய்ஞான வாழ்வை சிக்கன மேலவர் துணைப்பட பற்ற நேரும் நேர்மை கொண்ட சமூகமாக நில உலகம் புது வடிவம் கண்டு வறுமை போக்கும் வண்ணம் வளம் சேர்க்கும் தலைமையை தலைமையை உருவாக்கி நன்கு தரணிக்கு பாதுகாப்பு கூடும் சலனமர சாமானியரும் வாழ சகல நல திட்டங்கள் வடிவாக ஆகவே மக்களை நேசிக்கின்ற ஆபத்து வாரா பாதுகாக்கின்ற மிகையான ஞான ஆட்சியாக முருகப்பெருமான் ஆசி கொண்ட ஆசி ஞான உலகாக அகிலம் தேறியே மாற்றம் பேசிட ஞான யுகமாகவும் புதுமை கண்டு மாறும் மாறவே ஞானிகளின் ஆட்சி மகான் அரங்கனால் அமைய கூறவே நல்லுலகமாகும் கூரிய ஆசி ஆசிமுற்று சுபம்